அனைவருக்கும் வணக்கம். மகளிர் உரிமை தொகை பெறுவது குறித்து சில முக்கியமான தகவல்கள், செய்திகள் வந்திருக்கு. அது என்னென்றது பார்க்கலாம். கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் திமுக வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, குடும்ப தலைவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கப் போவதாக. அதன்படி தமிழ்நாட்டில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் செயல்படுத்தப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதி உள்ள பெண்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு மாதமும் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்பட்டு வருகிறது. அதே சமயம் தகுதியான விடுபட்ட பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை வழங்குவதற்காக கடந்த சட்டசபை கூட்டத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அறிவிச்சார் வழங்கப்போவதாக. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் தற்போது நடைபெற்று வரும் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் மகளிர் உரிமை தொகை விடுபட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் ஜூலை 15ஆம் தேதி சுமார் 12 லட்சம் பேர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிச்சிருக்காங்க. இந்த நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் KKSSR Chandrasekaran மகளிர் உரிமை தொகை விண்ணப்பங்கள் உடனடியாக ஆன்லைனில் பதிவு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. தகுதி உள்ள அனைவருக்கும் 1000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லி உறுதியளிச்சிருக்காரு. இந்த செய்தியானது உடனடியாக இப்போ ஆன்லைனில் அப்டேட் பண்ணிகிட்ருக்காங்க. அப்டேட் பண்ண உடனே இது குறித்த முக்கியமான செய்திகள் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது.